ஹாய்,
என்ன சமையலோ?
இன்னைக்கு வந்து சொன்னா ஏசக்கூடாது.
ஆ.
கரண்ட் இல்ல, கரண்ட் இல்ல, கேஸ் இல்ல.
சரி.
தோசை மாவு சுத்தமா இல்ல, ஒரு தேங்காய் தான்.
ம். தவணை பிடிக்கல கொஞ்சம்.
ஆமா, இது காய்கறி. தோசை மாவு சுத்தமா இல்ல, கேஸும் தீந்துட்டு, 2 சிலிண்டருமே தீந்துதான் இருக்கு. ஓகே, இனிதான் அது 11 மணி மேலதான் வரும்.
சரி. சரி.
அப்ப நம்ம என்ன செய்யலாம்னா, நான் வந்து அவல் வாங்கி வச்சிருக்கேன்.
ஆ. அடுப்பு பற்ற வைக்காம ஏதாவது ரெடி பண்ணிடலாம்.
ஆமா, அவல் வச்சு வந்து அடுப்பு பத்த வைக்காமலேயும் ரெடி பண்ணலாம். கரண்ட் இல்லாம இருந்தாலும் நம்ம வந்து அவல் ரெடி பண்ணலாம். சேவா, நீ அடுப்பு வைத்து வைக்காம என்ன ரெடி பண்ண முடியும்?
ம். சரி.
ஏன்னா காலைல நம்ம டிஃபன் சாப்பிடணும். அது இன்னைக்கு கார்த்திகை 22வது நம்ம டிஃபன் சேலஞ்ச் போட்டதுனால இது ஒரு கம்பல்ஷன் நமக்கு ஆகி போச்சு.
சரி.
சரியா?
சரி.
அதுக்காக வேண்டி சம்பாவல் வாங்கி வச்சிருக்கு.
சரி. ம்.
அதுக்கப்புறம் வந்து இதை வச்சு நம்ம 2 டிஃபன் ரெடி பண்ணலாம். ஸ்வீட்டும் காரமும்.
சரி.
ஸ்வீட் எல்லாரும் செய்வாங்க, காரம் வந்து நாகர்கோவில் சரௌண்டிங்ல ரொம்ப ரேர் செய்யக்கூடியது.
ம். ம்.
வேற மெத்தட்ல செய்வாங்க, இந்த மெத்தட் வந்து வெறும் ரேர். நான் அதுக்காக வேண்டி ஃப்ரெஷ்ஷா கருவேப்பிலை பறிச்சு வச்சிருக்கேன்.
ம்.
இது வந்து நார்த்தங்காய் இலை.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த துவையில அரைக்கிறதுக்கு இந்த இலையெல்லாம் போட்டு அரைச்சி நம்ம செய்யும் போது டேஸ்ட் நல்லா இருக்கும்.
சரி.
இல்லாட்டினா சட்னி வைக்கிறதுக்கு இந்த இதை யூஸ் பண்ணலாம், நல்ல ஒரு மணமான ஒரு இதாகும்.
ஆமா, பண்ணலாம். நல்லா இருக்கும். ம்.
ஓகே, அதுக்காண்டி நம்ம அவல் தான் எடுத்திருக்கோம்.
ம்.
பார்த்துருவோமா?
ம்.
அவல், சம்பா அவல்.
ம்.
இதெல்லாம் பொலிப்பு கூடுதலா இருக்கும். கொஞ்சம் போட்டாலே ஒரு 4-5 தண்ணி நான் கழுவிக்கிட்டு வரேன்னா
ம். ஓகே.
நம்ம ஒரு 5-6 தண்ணி கழுவுனோன்னா அந்த, ஏன்னா இப்போ உள்ள சம்பா அவலா இருந்தாலும் நிறைய தவிடு காரியங்கள் அழுக்கு எல்லாமே இருக்கும்.
ஆமா.
அதுக்காண்டி நல்லா கழுவணும். ஒரு 5-6 தண்ணி கழுவுனாதான் இந்த கலரே சேஞ்ச் ஆகும். பாருங்க.
ஆமா.
ஓகே, இந்த அரிப்புல வச்சு நல்லா இருத்துறணும், தண்ணியே இல்லாத மாதிரி எடுத்துடணும்.
ஓகே.
எங்க நேற்று
ம்.
சுதாராமனா, நீங்க என் கமாண்ட பாத்தீங்களா?
ஆ. ஆமா. அவங்க கொஞ்ச நேரம் இருந்து இங்கிலீஷ்ல டைப் பண்ணியிருக்காங்க.
டைப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப thanks.
ஆமா, கண்டிப்பா.
அவங்க வந்து நம்மளை எந்த விதத்துலயும் நீங்க சேஞ்ச் பண்ணாண்டாம்.
ம்.
ஆமா, நான் வந்து வீடியோ போடணும்னு சொல்லிக்கிட்டு எதுவுமே மைண்ட்ல செட் பண்ணிட்டு படுக்கிறதும் கிடையாது, எந்திரிச்சு போடுறதும் கிடையாது. அன்ன நாள் நம்ம என்ன பண்ணுவோம், லைஃப் ஸ்டைல் இதுதான்.
ஆமா.
காலையில எழுந்திரிச்சா டிஃபனு, மத்தியானம் சாப்பாடு, நைட்டு சாயங்காலம் ஸ்நாக்ஸ் இப்ப செய்ய ஆரம்பிச்சாச்சு, நைட்டு டிஃபன், இந்த மாதிரி எப்பவுமே மேக்சிமம் டிஃபன் தான், மாற போறது கிடையாது.
<laughs>
அதே மாதிரி நம்மள்ட்ட நம்ம வசதிக்கு தகுந்த பாத்திரங்களை வச்சுதான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க வந்து என்ன எல்லா வார்த்தையோட ரெஸ்பெக்டபிள் யூடியூபர்னு சொன்னாங்க. எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது.
அப்படியா?
ஆமா, எல்லாருமே நல்ல கமெண்ட் தான்ப்பா பண்ணுவாங்க.
ம்.
இவங்க சொன்னது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்து அவ்வளவுதான்.
கண்டிப்பா. வழி நெடுக காட்டு மல்லி யாரும் அத பார்க்கலையே, எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள, வருமா வருமா வீட்டுக்குள்ள, காடே மணக்குது வாசத்தில்ல, என்னோட கலக்குது நேசத்தில்ல, வழி நெடுக காட்டு மல்லி.
சூப்பர்ரா மாப்பிள, கவி பேராசி ஏ ரகுமானவே மிஞ்சிட்டுடா மாப்பிள.
நல்ல தண்ணியை நம்ம என்ன செய்யணும், இருத்துட்டு அப்புறம் தான் போடணும்.
இருத்தரணும் என்ன? ஆமா.
உடனே நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. இல்ல கை எப்படி நம்ம அரிப்புல போட்டோன்னே அந்த தண்ணி வரதான் செய்யும் பாருங்க.
ஆமா.
எதுக்கு எதுக்கு எவ்வளவு தேவையோ.
ம்.
இந்த அவல் ஒண்ணு நம்ம இட்லி முதல் அவிக்கலாம். புட்டு, இட்லி, கொழுக்கட்டை எல்லாமே செய்யலாம்.
ஆமா, ஆமா, ஆமா.
இந்த அடுப்பு இல்லாமல் சமையல்ல அவங்க வந்து ஒருத்தவங்க ரைஸ்ன்னு சொல்லிட்டு இதை தான் இப்படி கழுவி எடுத்து ப்ரிப்பேர் பண்ணி வைக்கல. எப்படி இதான் ரைஸாவே சொன்னாங்க. ஆனா உண்மையில அரிசியிலிருந்து வர்றது தானே.
ம்.
இல்ல உதிரியா இருக்கணும். உதிரி ஆகி திரும்பி திக்கானாலும் நம்ம என்னன்னா அந்த சாஃப்ட்னஸ் போகக்கூடாது.
ம், ம்.
சாப்பிடும்போது ஹார்டா தெரியக்கூடாது. இதுதான் இதுல உள்ள வேலை. புரிஞ்சா?
ம், ம்.
செய்ய போறேன். நம்ம வந்து ஒண்ணு வந்து காரவல் ரெடி பண்ண போறேன் நான் சொன்னேன்.
ம்.
அது தேங்காய் துவையல். எங்க ஊர் துவையல் சம்பந்தின்னு சொன்னா சம்பந்தி, ஆனா நாங்க துவையல்னு தான் சொல்லுவோம். அந்த துவையலை வச்சு சூப்பரா ஒரு துவையல் ரெடி பண்ணுவோம். தேங்காய் வச்சு
ம்.
இந்த இவ்வளவுத்துக்கு தேங்காய் வந்து அது நம்ம வந்து கொஞ்சம் காரியமாவே என்ன எடுக்கணும், தேங்காய் எடுக்கணும்.
ஏங்க? ம்.
அதே மாதிரி காரசாரமா இருக்கணும்.
ம்.
மிளகாத்தூள் போட்டு செய்யறதோட பச்சை மிளகு போட்டு செய்யறதான் டேஸ்ட்னா.
ஆ, சரி, சரி.
நான் ஒரு 4 பச்சை மிளகு போட்டிருக்கேன்.
ம்.
லெமன் இலை, இந்த நார்த்தங்காய் இலை ஒரு 3 இலை.
ம்.
ரொம்ப போடாண்டா கசந்துரும்னா.
ம்.
கருவேப்பிலை,
ம். உப்பு.
உப்பு, அப்புறம் புளி சேர்க்கணும்.
ம்.
இது கூட கிடக்கு. ஏன்னா இந்த புளியை உப்பு கூட போட்டா புளி பசுமையா இருக்குமா?
ஆமாம்.
இந்த மாதிரி இதுகளுக்கு அதான் செட் ஆகும்.
ஏற்கனவே உப்பு இருக்கு.
ஆமா ஆமா, அதனால பார்த்தா போடணும். உப்பு நிறைய ஆயிரும். என்ன இருக்குன்னா புளியெல்லாம் நிறைய போடணும், ஆனா சுள்ளுன்னு இருக்கணும்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு, பச்சை மிளகு, வெள்ளைப்பூடு, நார்த்தங்காய் இலை, கருவேப்பிலை, உப்பு, புளி.
ம்.
இந்த அது என்னது உள்ளியெல்லாம் போடணும். அது தண்ணி சேர்க்க கூடாது.
ம்.
தண்ணி சேர்க்காம பச்சை தேங்காய் இருந்ததுன்னா அந்த தேங்காயிலே அரையணும்.
ம். ம்.
பாருங்க,
ம்.
டேஸ்ட் பாருங்க.
சூப்பராக இருக்கும்.
அதுக்கு முன்னாடி தண்ணி உருகு.
ஒரு சட்டி கஞ்சி குடிக்கலாம்.
இந்த மாதிரி அரைச்சி கஞ்சிக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
எந்த பயிறு கஞ்சி, எந்த கஞ்சி வச்சாலும் இந்த மாதிரி சம்மந்தி அரைக்கணும். அந்த லெமன், இந்த நார்த்தங்காய் இலைக்கு கண்டிப்பா ஒரு டேஸ்ட் உண்டு.
உண்டு உண்டு இருக்கு.
ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா இதெல்லாம் எங்கேயாவது கிடைச்சு நான் வாங்கினா காயாது சீக்கிரம். இந்த எல்லாம் இலையா இலையா பறிச்சு எடுக்கணும்.
ஆமாம்.
பெரிய நல்ல டார்க் கிரீன்ல உள்ளதை எடுக்கிறத விட லைட் கிரீன்ல எடுத்தா கசப்புகளும் ரொம்ப இருக்காது.
ஆமாம்.
ரெண்டாவது காரியம் டேஸ்ட் நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லதுல்ல.
கண்டிப்பாக. ஆமாம்.
சரியா? நான் போட்டு தண்ணி ஒண்ணுமே சேர்க்கல. பச்சை தேங்காய் இருந்தா மட்டும் இது ரெடி பண்ணா நல்லா இருக்கும். தேவைக்கு ஃபர்ஸ்ட் போடுவோம்னா போட்டுட்டு கை வைக்க வேண்டாம், நம்ம ஸ்பூன் போட்டு ரெடி பண்ணலாம்.
இந்த மாதிரி அவல் ரெடி பண்ணாதவங்க கண்டிப்பா ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்க. ஸ்நாக்ஸ்ல இருந்து டிஃபனுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகக்கூடிய ஒரே ஆகாரங்கள் இந்த அவல் மட்டும்தான்.
நல்லா இருக்கும்.
பாருங்க, போதுமான இல்லைன்னு நம்ம ஆட் பண்ணலாம்.
போதும்.
போதும்ல? இது நம்ம வந்து இது வந்து நேரத்தோட லெமன் சாதத்துக்கு நம்ம எடுத்துடலாம்.
போதும் போதும். ஆமா.
சரியா? ரொம்ப டேஸ்டா இருக்கு. இதாச்சா?
ம்.
இதுக்கு வந்து கூட தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணணும்னா தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணலாம், கருவேப்பிலை போடலாம், உங்களுக்கு தேவைப்பட்டா சேர்த்துக்கிடலாம்.
ஆமா. ஆமா.
ஆனா இதுவே போதும்.
இதுவே போதும்.
இதுவே நல்லா மணமாவும் இருக்கும்.
ஆமா.
கை நம்ம வந்து இது பண்ணாதனால ரொம்ப நேரம் ஊசாமலும் இருக்கும்.
ம்.
காரஸ்வரமா இருந்துன்னா சீக்கிரம் வந்து அந்த பொருள் வந்து உணவு வந்து நாசமாகாது. சரியா?
ம்.
எப்படி இருக்கு? ஓகேயா?
ம்.
இனி நம்ம அடுத்தால செய்யக்கூடிய ஐட்டம் என்னன்னா ஸ்வீட்.
ஸ்வீட்.
இது ஆல் டைம் ஃபேவரேட்டு. ஆனா சிலவங்க இது கூட பழமெல்லாம் போட்டு செய்வாங்க. நம்ம அது செய்யவே மாட்டோம்.
அது என்ன,
நான் ஃபர்ஸ்ட் இருக்க தேங்காவை போட்டுறேன். இதுல கொஞ்சம் தேங்காய் குறவு தான்.
பொதுவாக எல்லாமே சபரிமலை கெட்டு எடுக்கும்போது அவலு கண்டிப்பாக கொண்டு போவாங்க.
அது வந்து அவல் தாளிச்சு கொண்டு போவாங்க. எப்ப ஆமா ஆமா சாமிக்கு கொண்டு எப்ப இதெல்லாம் அந்த காலத்துல இந்த ஆகாரங்கள் தானே, அதை தானே அவங்க.
இல்லை அவளை மடக்கியும் கொண்டு போவாங்க. துணி பையில வச்சு கட்டி. ஏன்னா அங்கே போய் நம்ம என்ன பண்ணோம்னா அவல் வச்சு 2-3 நாள் கழிச்சிருவாங்க.
ஆமா, இன்னைக்குதான் நமக்கு வந்து தோசை மாவு இட்லி மாவு இல்லைன்னா ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
ம்.
ஆனா நமக்கு இப்ப எனக்கு
ம்.
சர்க்கரை தான்.
ம்.
சர்க்கரையை வந்து நம்ம வந்து செதுக்கி தான் போடணும்.
ம். ம்.
அதே மாதிரி கூட 2 ஏலக்காய் சேர்த்து விடுவேனா.
ம்.
இந்த மாதிரி கல் இருந்தா தட்டியும் போட்டுடலாம். இல்ல நம்ம ஏலக்காய் சாப்பிட நல்லதுதான் அப்படின்னா அப்படியும் போட்டுடலாம். டைரக்டாவும் இப்படி போட்டுடலாம்.
ம். ம்.
ஒரு ஃபுட்டு சாப்பிடுமோ அதனால எந்த சைடு எஃபெக்டும் நமக்கு வரக்கூடாது. அந்த மாதிரி நான் நிறைய போடல, 2-3 அண்ணம் போட்டிருக்கேன்னா
ம்.
அப்புறம் இதே சர்க்கரையை சீவணும்.
ம்.
பொடிச்சு எல்லாம் போடக்கூடாது, பொடிச்சு போடக்கூடாது. என்ன கரண்ட் இல்லாததுனால நமக்கு வந்து அதை காய்ச்சி நம்ம எடுக்க மாட்டோம்.
கரண்ட் இல்லைங்க, கேஸ்.
இந்த கேஸ் இல்லாததுனால இப்படி சீவினாலே அது அழகா வந்து.
ஆமாம்.
தேவைக்கு தகுந்து சீவிட்டோம்னா சர்க்கரை ஒண்ணு உப்பு சர்க்கரையா இல்ல நல்ல சர்க்கரையான்னு பார்த்துட்டு ரெண்டு லைட்டா ஒரு உப்பை மட்டும் போடணும்.
ம். ம்.
ஏன்னா அப்பதான் அந்த இனிப்பை தூக்கி காணிக்கும்.
ம்.
இந்த சர்க்கரை போடும்போது லைட்டா இப்படி உரசணும் பிளேட்ல, சில்வர் பிளேட்ல.
ம்.
எதுக்குன்னா சில சின்ன கல்லுகள் இருக்கும், அந்த சவுண்டு கேட்கும்.
ம். ம். ம்.
சீவும் போதே எடுத்துடலாம், இருந்தாலும் சரியா. உப்பு சர்க்கரையான்னு பார்ப்போம். இல்லை இல்லை, நல்ல நயம் சர்க்கரை தான். கரண்டும் போயிட்டு ஸ்ரீபா. இதுக்கு வந்து நீங்க சுகர் காணாதெல்லாம் நினைக்கவே கூடாது. நல்லா விரவிக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சிட்டோம்னா அந்த சர்க்கரை அவ்வளோ மெல்ட் ஆயிருமா.
ஆமாம்.
அதை வச்சுதான் நம்ம இனிப்பு இருக்கா இல்லையான்னு இது பண்ணணுமே தவிர ஸ்டார்டிங்லேயே நம்ம ஐயா இது இனிப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது. எப்பவுமே கலர் மாறுல.
ம்.
லைட்டா, ரொம்ப போட கூடாதுன்னா நல்லா மிக்ஸ் பண்ணணும். தேங்காய் துவையலா இருக்கட்டு, ரெண்டாவது இந்த சர்க்கரையா இருந்தா, ஏன்னா ஒன்னோடு ஒண்ணு சேர்ந்துட்டுன்னு வைங்களாம், ஒரு இடத்துல இனிப்பு இருக்கும், ஒரு இடத்துல இனிப்பு இருக்காது.
ம்.
அதனால நல்லா ஈவனா முடிஞ்சு. இது என்னன்னா ரெடி பண்ணிக்கிட்டு நம்ம என்ன செய்யணும்னா நெய் ஆட் பண்ணணும்.
ம். ம். ம்.
ஒரு மணத்துக்காக வேண்டி நெய் ஆட் பண்ணலாம்.
ம். ஆ ஆ.
அது வேணும்னா தான் செய்யணும். நம்ம இன்னைக்கு நெய் எதுவுமே ஆட் பண்ணல.
ம்.
ஏலக்காய் போட்டோமா,
ஆமாம்.
மிக்ஸ் பண்ணியாச்சா?
ம்.
சூப்பரா கூடி போனா ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுதான் டக் டக் டக்குன்னு சொல்லிட்டு கரண்ட் இல்லை நம்ம என்ன செய்ய போறோம், கேஸ் இல்லை அப்படியெல்லாம் ஃபீல் பண்ணாண்டா.
10 10 நிமிஷம்.
அவல் வாங்கி வச்சிருந்தா அவல் நார்மலாவே நல்லா தொடர்ந்து ட்ரை காஃப் வரும்ல, இருமல் இருக்கும்ல, அப்ப 2 அவல் எடுத்து பாருங்க, அந்த இருமல் நிற்கும், விக்கல் வரும்.
ஆமா. ஆமா.
அந்த டைம் இந்த அவல் எடுத்து போட்ட
இல்ல பசிக்கு வர நல்ல ஆமா.
சாதனம். ஏன்னா ரொம்ப பசியா இருந்தாலும் இதுல ஒரு புடி அவல் இந்த தண்ணியில கோத்து, உண்மையிலே தண்ணியில கோத்து கடைக்கடை சீனி ஏதாவது இருந்து அப்படி போட்டு சாப்பிட்டாலும் கூடவே நமக்கு வந்து
அது நல்லா இருக்கும். தேங்காவும் போட்டு எடுத்து சாப்பிடலாம்.
எல்லா அவசரத்துக்குமே ரொம்ப முக்கியமா நமக்கு தேவைப்படுறது இந்த அவல் ஆகும். வீடுன்னு இருந்தா ஒரு அவல் பாக்கெட்டை அவலை வாங்கி வச்சுட்டோம்னா அதுதான் அந்த பொங்கல் சித்திரை விசுக்கு.
ஆமா.
இதுதான் அவல். இந்த அவல் தான் நம்ம செய்யது.
ஆமா.
கண்டிப்பா செய்து பாருங்க, செய்து பாருங்க. நான் வந்து பிளேட்டிங் பண்ணிட்டு உங்கள்கிட்ட பாரு பாருங்க
ம். ம். ம்.
எப்படி சிம்பிளா செய்யக்கூடிய ஒரு சாதாரண ஒரு டிஃபன் ரெசிபி தான் நீ நம்ம கார்த்திகை 22வது நாள் பார்த்துருக்கோம்.
ஆமா.
ஏன்னா இதெல்லாம் வந்து கார்த்திகை மாசம் ஐயப்பருக்காக வேண்டி அவல் வந்து ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. நம்ம இது வரைக்கும் போடலை, ஆனா நீ போடணும்னு விதி வந்துட்டு, விதி வந்து நம்ம போட்டாச்சு.
ம்ஹ்ம்.
ட்ரை பண்ணுங்க. நம்ம வடமதி சமையலை பொறுத்த வரைக்கும் ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி இதெல்லாம் சிம்பிள். ஒரு தேங்காய் துவையல் அரைச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி அவியல் வச்சு அது என்னதுப்பா அவல் ரெடி பண்ணிடலாம்.
அவல் துவையல். ஆமா.
கார அவல், இனிப்பவல். ஒரு வீட்டுல எத்தனை பேருக்கு இதை வச்சு தாளிக்கலாம்.
ஆமா.
அவல் தாளிக்கலாம், கொழுக்கட்டை பிடிக்கலாம்.
கொழுக்கட்டை பிடிக்கலாம்.
கொழுக்கட்டை வந்து இனிப்பு கொழுக்கட்டையும் பிடிக்கலாம், மினி கொழுக்கட்டை போல பிடிச்சி அதை நம்ம வந்து மினி இட்லி, சாம்பார் இட்லி ரெடி பண்ணலாம். அந்த மெத்தட்ல ரெடி பண்ணலாம். அவல் அரவணை பண்ணலாம், பாயசம் பண்ணலாம்.
அரவணை பண்ணலாம்.
அவல் வச்சு செய்யாத ஐட்டங்களே இல்லை.
ஆமா.
இந்த மசாலா அவல் வரைக்கும் நம்ம ரெடி பண்ணலாம். ஓகே, செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இது போல புது புது வீடியோவை பார்ப்போம்.
ம்.
ஓகே, பாய்.